bsg official வெப்சைட்டில் உங்களோட யூசர் நேம் ஞாபகம் இருந்து பாஸ்வேர்டு மறந்து போயிடுச்சு அப்படின்னா இந்த பேஜில் இருக்கக்கூடிய ஃபர்கட் பாஸ்வேர்டு அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வரக்கூடியதில் உங்களுடைய யூசர் நேம் கேட்கும். இந்த யூசர் நேம் கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்தீங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுபோல் உங்களுக்கு மெயிலில் வந்து ஒன் டைம் பாஸ்வேர்டு வந்து அவங்க அனுப்பி வச்சுருவாங்க. சம்டைம்ஸ் உங்களுக்கு மெயிலில் இன்பாக்ஸில் வரல அப்படின்னா ஸ்பேம் அப்படிங்கிற ஒரு ஃபோல்டர் இருக்கும். அந்த ஃபோல்டரில் இந்த மெயில் வந்து வந்திருக்கும். இங்கே இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா லாகின் பண்ணலாம். லாகின் பண்ணிவிட்டு உங்களுக்கு விருப்பமான பாஸ்வேர்டை மாற்றிக்கலாம். உங்களுடைய ஒன் டைம் பாஸ்வேர்டை வச்சு நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா 3 கோடுகள் தெரியும் பார்த்தீங்களா? அந்த கோடை கிளிக் பண்ண உடனே my account அப்படின்னு இருக்கும். மை அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய பாஸ்வேர்டை கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அந்த ஒன் டைம் பாஸ்வேர்டை இங்கே கரண்ட் பாஸ்வேர்டில் கொடுத்துட்டு நியூ பாஸ்வேர்டும் வெரிஃபை பாஸ்வேர்டும் நீங்கள் கொடுக்க வேண்டிய நியூ பாஸ்வேர்டை என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். அப்படி ஒரு புது பாஸ்வேர்டு கொடுக்கும்போது அதில் ஒரு லோயர் கேஸ் இருக்கணும், ஒரு அப்பர் கேஸ் இருக்கணும், ஒரு நம்பர் இருக்கணும், குறைஞ்சபட்சம் 8 கேரக்டர்ஸ் இருக்கணும். சரிங்களா? மேலே கொடுத்துருக்கக்கூடிய நியூ பாஸ்வேர்டும் வெரிஃபை பாஸ்வேர்டும் மேட்ச் ஆகியிருக்கணும். அது மேட்ச் ஆகிருக்காங்கிறத இங்கே ஷோ பாஸ்வேர்டு அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் பார்த்துக்கலாம். பார்த்ததுக்கப்புறம் அப்டேட் பாஸ்வேர்டு அப்படின்னு கொடுத்துடுங்க. இந்த அப்டேட் ஆனதை ஒரு கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு என்ன செஞ்சிடும்னா மெசேஜ்லேயும் இமெயிலையும் என்ன செஞ்சிடும்னா வந்துடும்.